இதுல பெரிய கொடுமை என்னன்னா, இந்த கல்குவாரி சிக்கலை பத்தி முழுசா ஆராய்ஞ்சு உள்ள போனா கல்குவாரிகளை முறையாக நடத்த, சரியாக நடத்த கல்குவாரி முதலாளிகள் தயாரா இருந்தாலும் நீ இல்லீகலா நடத்து, இல்லீகலா நடத்தி எனக்கு ஏக்கருக்கு அஞ்சு லட்சம் கொடு. கேட்கறது யாரு தெரியுமில்ல? தமிழ்நாட்டினுடைய கனிம வளத்துறை அமைச்சர் ரகுபதி அவருடைய பி எஸ் செய்யது. நான் ஆதாரத்தோட சொல்றேன், அவர் பி எஸ் செய்யது, ரகுபதி அமைச்சருடைய பி எஸ் செய்யது. ஒவ்வொரு கல்குவாரி முதலாளிக்கும் வாட்ஸ்அப்லாம் கிடையாது, டைரக்ட் கால், ரெக்கார்டு இருக்கேன்ட்ட, ரெக்கார்டு வச்சிருக்கேன். சும்மா நான் ஒண்ணும் இந்த விசில் அடிச்சா குஞ்சு கிடையாது. சீமான் தம்பி ஆதாரத்தோட பேசுவேன். போனை போட்டு ஒவ்வொரு முதலாளிக்கும் ஏக்கருக்கு அஞ்சு லட்சம். ஒரு கல்குவாரி பத்துல இருந்து இருபது ஏக்கர் இல்லாம செய்ய முடியாது. அப்ப ஏக்கருக்கு ஒரு கல்குவாரிக்கு ஐம்பது லட்சம். ஐம்பது லட்சம் எதுக்குள்ள? இந்த பிப்ரவரி மாதத்துல கொடுக்கணும். எதுக்கு? தேர்தல் நிதி. அவன் கல்குவாரியை எப்படி லீகலா செயல்படலாம்னு கல்குவாரி முதலாளி யோசிக்க, இல்லீகலா எப்படி நடத்தலாம்னு அமைச்சர் யோசிக்கிறாரு. அப்புறம் விளங்குமா? அப்படித்தான் போய் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கல்குவாரிலையும் ஒரு கோடி கொடு, ஐம்பது கோடி கொடு அப்படின்னு நீ வசூல போடுறது. இது சத்தியமா நடக்குது, தமிழ்நாடு முழுக்க நடந்து கொண்டிருக்கு. அப்படித்தான் இந்த கிராவல் மண்ணு, அப்புறம் எம் சாண்டு, வண்டல் மண்ணு எல்லாத்துக்கும். அதாவது ஆற்காடு நவாபுகள் கூட இப்படி வரி வசூல் பண்ணிக்க மாட்டான். இவன் என்ன பண்ணிட்டான்னா, மணலா எனக்கு காசு, மலையா எனக்கு காசு, நீ மணலை நீ எடுத்துக்க. பேருக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மணல் கரிகால பேரே இருக்கும். என்னங்க மணல் கரிகால? மணலை நீங்க எதுவும் கண்டுபிடிச்சீங்களாங்க? இப்ப நீங்க வந்து அப்துல் கலாம்னா அவர் விஞ்ஞானி, இப்ப எங்க எங்க செந்தில்நாத விஞ்ஞானி, அவர் விஞ்ஞானின்னு போட்டுக்கிறாரு. அவன் பேருக்கு முன்னாடியே கத்தி குத்து கந்தன், பான்ராக் ரவி அப்படிங்கிற மாதிரி மணல் கரிகாலன். என்னங்க மணல் கரிகாலன் அப்படின்னா, அது மணல் அவர் தான் ஃபுல்லா பாத்துக்கிறாப்ல. தமிழ்நாடு முழுக்க மணல் எடுக்கணும்னா அவர்கிட்ட கப்பம் கட்டணும். ஆஹா, என்ன ஒரு அருமையான அரசு, அப்படி அப்பேற்பட்ட அரசு. எங்க கிட்ட கேள்வி கேட்டு வரான். இவர்கள் திமுக ஆதரவா செயல்படுறாங்க. இவ்வளவு நேரம் தம்பி இடும்பாவனம் கார்த்தி பேசினான், அழகா பேசினான் திமுக ஆதரவா. அவன் கேட்ட பேச்சுல திமுக குழு குழுன்னு ஓட்டு ஓட்டு விழுந்துரும். நார கிளி கிழிச்சிருக்காப்ல. திமுக ஆதரவாளன்னு சொல்றான் எங்களையும் என்னையும் அவரையும். இவங்க பேசுறதுனால நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு விழாம போயிருன்றான். யார் நாங்க பேசுறேன். விஜய கேள்வி கேட்டா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு விழாது. இப்படிதான் சொன்னாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க, பிஜேபி உள்ள வந்துரும். நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டா எப்படா பிஜேபி உள்ள வரும்? என் வீட்டுல சுவிட்ச் போட்டா எப்படா ஏத்து வீட்டுல லைட் எரியும்? டேய், அடிப்படை புரியனா அப்படி சொல்லி பழகினா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டால் அது பிஜேபி உள்ள வந்துரும். இவன் விஜய திட்டுனா நாம் தமிழர் கட்சி திமுக போயிருச்சு. விஜய நாங்க திட்டலங்க, விஜயை நோக்கி கேள்வி கேட்கிறோம், கேள்வி எழுப்புறோம். இந்த கேள்விக்கே பதில் சொல்ல முடியாம அவர் எங்களை கடந்து போறாங்களாம். ஒருத்தன் சொன்னா, வா வாடா வாடா ஏரியாக்கு வாடாங்கிற மாதிரி, நீ உயிரோட நீ தேனிக்கு வந்தா உயிரோட போக முடியாதுன்னா. சரி வந்தாச்சுனா தேனிக்கு வந்தாச்சுனா எங்க தேனினா தேனிக்கே தான் வருவியா, கம்பத்துக்கு வர மாட்டியாண்ணா? கம்பத்துக்கு வரணுமா? சரி கம்பத்துக்கு வரேன்னு கம்பத்துக்கு போயிட்டேன். கம்பத்துக்கு நான் கம்பத்துக்கு வருவியா? நான் கம்பத்துல இருக்கேன். நானும் கம்பத்தாண்டா இருக்கேன். எந்த கம்பத்துல பார்த்தா அவன் லைட்டு கம்பத்துல உட்கார்ந்திருக்கான், அணில் குச்சி.
அவன் நினைச்சிட்டான் இவங்க ஏதோ வாய் சவடாளுக்கு யூடியூப்ல பத்துக்கு பத்து ரூம்ல உட்காந்து மைக் வச்சு பேச நினைச்சான். டேய், இந்த நிலத்தில் நீ தலைவனா ஏத்திருக்கிறவன் ஓடுகாலி விஜய். நாங்கள் தலைவரா ஏத்திருப்பது இருபத்தி நாலு நாடுகளை ஓடவிட்ட எங்கள் தலைவன். உலகத்திலேயே ஒரே ஒரு தலைவன் மட்டும்தான். உலகத்துல உலகத்துல ரன்வே இல்லாம விமானம் இயக்கி எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? ரன்வே இல்லாம, ரன்வேவே இல்லாம விமானத்தை இயக்கிய தலைவனுடைய அரசியல் படை அது நாம் தமிழர் கட்சி. சண்டையா சண்டை, அன்புன்னா அன்பு, வம்புன்னா வம்பு, இதுதான் எங்க பாணி. நீ அடிக்கணும் நடக்கிறதுக்கு முன்னாடியே உன் செவில்ல அடி விழும். அதுக்கு கள்ளக்குறிச்சியே சான்று. சும்மா அப்படியே ஆளு மொழு மொழுன்னு சேவ் பண்ணிக்கிட்டு கட்டமிச வச்சுக்கிட்டு சிகப்பா இருக்கான். அத பாப்பார விட்டு புள்ள நினைச்சாத, டேய் திருநெல்வேலிக்காரன் செருப்ப கழட்டி அடிச்சு விடுவேன். வேற எவன்டியா வச்சுக்கோங்க. அது சாட்டை துரைமுருகன் அங்க வந்த பிரச்சனையாயிரும் அங்க வந்த. தம்பி கல்யாணம் முடிச்சிட்டு பிள்ளைகள் இருக்கு, அது ஒண்ணுதான் யோசிக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா வச்சுக்கோ என்ன என்ன பேசுவனே தெரியாது எனக்கு. அவ்வளவு ஆத்திரமும் அவ்வளவு வெறியும் இருக்கு. ஏன் விஜய் மீது தனிப்பட்ட வன்மமா நாங்க பேசணும்? யாராவது விஜயின் குடும்பத்தை, விஜயின் பிள்ளைகளை, விஜயின் தனிப்பட்ட வாழ்க்கை பேசல, பேசவும் மாட்டோம், யாரும் பேசவும் அனுமதிக்கவும் மாட்டோம். ஆனால் கொள்கை ரீதியாக நாங்கள் கேள்வி கேட்போம். முதல்ல அஞ்சு கொள்கை தலைவர் அறிவிச்சாப்ல, பெரியாரு, அம்பேத்கர், காமராஜர், அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார். எவனோ ஐடியா கொடுத்திருக்கான், இந்த அஞ்சு சமூகம் தான் தமிழ்நாட்டுல பெரிய சமூகம். காமராஜரை போட்டீங்கன்னா நாடார் ஓட்டெல்லாம் பொத்துன்னு விழுந்துரும், வேலுநாச்சியாரை போட்டீங்கன்னா முக்குலத்தோர் ஓட்டெல்லாம் நட்டுன்னு விழுந்துரும், அம்பேத்கரை போட்டீங்கன்னா பறையர் சமூகம், தேவேந்திர சமூக ஓட்டு, ஒடுக்கப்பட்ட மக்கள் ஓட்டெல்லாம் விழுந்துரும், அஞ்சலை அம்மாள் போட்டீங்கன்னா வன்னியர் ஓட்டு போலாம் விழுந்துரும். அப்புறம் வந்து பொதுவா பெரியார், அது உப்புக்கு சப்பானி மாதிரி ஒருத்த வச்சுக்கோ. இந்த பொதுவா மேல போடும்போது பிள்ளையார் சொல்லி போடுவோம்ல நம்ம, ஆ போட்டு மாதிரி ஒன்று எழுதி வச்சுக்கோ, இந்த நாயுடு நாய்க்கரு இந்த ஓட்டெல்லாம் விழுந்துரும் அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்துருக்கான். அவன் ஐடியா கொடுக்கும்போது அம்பேத்கர் தெரியுது சரி, வேலுநாச்சியார் தெரியுது சரி, பெரியாரு கேள்விப்பட்டிருக்குன்னு சரி, அம்பேத்கர் தெரியும், காமராஜர் தெரியும், இந்த அஞ்சலை அம்மாள் யாருங்கிறது அவன் மாநாட்டுக்கு முத நாள் தான் அவனுக்கே தெரியும். நீ இல்லைன்னு மறுத்துரு, மாநாட்டுக்கு முத நாள் தான் அஞ்சலை அம்மாள் யாருன்னு தெரியும். ஈரோட்டுக்கு அவன் கட்சிக்காரன் வந்திருக்காங்க, ஈரோட்டுல கூட்டம், கட்சிக்காரன் போய் கேக்குறாங்க, அஞ்சு பேர் போட்டோ வச்சுக்கிட்டு கேக்குறான். இந்த அஞ்சு கொள்கை இவன் தான் கேட்டது நினைக்கிறான் பாருங்க, எங்கால தான் அஞ்சு பேர்ல காட்டி கொடுத்துட்டேனே, அஞ்சு பேர்ல அஞ்சு பேர்ல யாரு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கேக்குறான். இந்த அஞ்சு கொள்கை அஞ்சு பேரையும் பிடிக்கும் ப்ரோ. இல்லைங்க, இந்த அஞ்சு பேர்ல யாரு உங்க கொள்கை தலைவரா பிடிக்கும்? அவன் கட்சிக்காரன், அவன் ஒரு பொறுப்பாளர். அஞ்சு பேருமே ப்ரோ கேமரா ஓடிட்டு இருக்கா ப்ரோ? ஆமா ஓடிட்டு தான் இருக்கு. இந்த அஞ்சு பேர்ல யாருன்னு சொல்லுங்க. அஞ்சு பேருமே பிடிக்கும். சரி, இந்த அஞ்சு பேர்ல ஒரு பேரை சொல்லுங்க.
செந்தில் பாலாஜி. ஏய், அவர் திமுக முன்னாள் அமைச்சர்ரா. அந்த அஞ்சு பேர்ல செந்தில் பாலாஜி இல்ல. செந்தில் பாலாஜி கொள்கை தலைவர் அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். செந்தில் பாலாஜி தாவேக்கால இருக்காருன்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கானா? அவனுக்கு பேரு தற்குறியா இல்லையா? அடுத்த ஆளை கேக்குறாங்க. சரிங்க, அடுத்த திருப்பி இவன் விடல. வேதாள முருங்கமர ஏறவன் நம்ம ட்ரைனிங்ல திருப்பி கேக்குது. ஈரோட்ல ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர சொல்லுங்க. ஈரோட்லயா? முத்துசாமி புரோங்கிறான். என்னடா, சரி புதுசா ஒருத்தர் சேர்த்துருக்காங்க, அவங்கள புதுசா வந்தால செங்கோட்டையனை பிடிக்கும் ப்ரோங்கிறான். செங்கோட்டையனும் கொள்கை தலைவர். அஞ்சலை அம்மாளும் காங்கிரஸ், காமராஜரும் காங்கிரஸ், ரெண்டு பேருக்கும் ஒரே தலைவர் நேரு. என்ன கொள்கை எடுத்துக்கிட்ட? இரு கிடைச்சது ப்ரோ, அந்த நாலு போட்டதான் கூகுள்ல கிடைச்சது, போட்டு வச்சிருக்கேன். அடுத்த மாநாடு பார்த்தாங்க, இந்த அஞ்சு பேருக்கு ரொம்ப பேசுறாங்க, இவங்க ரொம்ப பேசுறாங்க, சரி புதுசா ரெண்டு சேர்ப்போம். எதுக்குடா சேர்த்த, எதுக்குடா எதுக்கோ சேர்த்தண்டாங்கிற மாதிரி சேர்த்துட்டாங்க. ரெண்டு பேர் யாருன்னு பார்த்தா பெரியாரும் சரி எம்ஜிஆரும் அண்ணாவும். முதல் மாநாட்டுல ஏன் இல்ல, ரெண்டாவது மாநாட்டுல ஏன் இருக்குன்னு கேட்டா, இந்த ரெண்டு பேர் வழியில நான் ஆட்சி நடத்த போறேன். ஒருத்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சியை பிடிச்சாரு, ஒருத்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆட்சியை பிடிச்சாரு. ஒருத்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சியை பிடிச்சதுக்காகவே போட்டிருக்கேன்னா, அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல கருணாநிதி ஆட்சி பிடிச்சாரு, அவரையும் போடல. இல்லைங்க, ரெண்டு பேரும் பெரிய அடக்குமுறை எதிர்த்து பத்தாண்டுகள் ஆட்சியை வீழ்த்தினாங்க. அப்படி பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சியை ஸ்டாலினும் வீழ்த்திருக்காரு, அவரையும் போட்டுக்க. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சியை மோடி வீழ்த்திருக்காரு, அவரையும் போட்டுக்க. எதுக்கு போட்டிருக்காம்னு தெரியாது. இந்த கேள்வியை கேட்டா நீ திமுகவுடைய ஏஜென்ட், நீ பிஜேபி பி டீம், நீ உனக்கு பெட்டி வந்துருச்சு, உனக்கு காசு வந்துருச்சு. மாநாட்டுக்கு பிச்சை எடுத்துட்டு வந்த பாருங்க. இந்த மாற்றத்தை விரும்பும் மாநாடுன்னு ஒரு மாநாடை போட்டு பத்து நாளாச்சு தூங்கி, கொஞ்சம் பவுடரை போட்டதுனால தெரியல, தூக்கம் அவ்வளவு தூக்கம் இல்லாம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். கோடி கோடியாக பணம் வந்தால் நாங்கள் எதற்காகடா கையேந்தி நிக்கிறோம்? ஒரு சீட், ஒரு விழுக்காடு வாக்கு இல்லாத கட்சி இன்னைக்கு ஐநூறு கோடி பேரம் பேசுது. ஒரு விழுக்காடுங்க. இவங்களும் கொடுக்க தயாரா இருக்காங்க. விருப்பம் வாங்கன்னு கூப்பிட்டா ஒரு ரூபாய் வரமாட்டான் கட்சி அலுவலகத்துக்கு. அந்த கட்சி பத்து சீட்டு கேக்குது, கொடுக்கறான். சாதி கட்சி ஐம்பது கோடி நூறு கோடி வாங்குது. சீமானந்தம் பேரம் பேசணும்னு நினைச்சிருந்தா எந்த கட்சியோடும் பேரம் பேசலாம். நாங்கள் சொகுசாக வாழலாம், நாங்களும் ரேஞ்ச் ரோவர்ல போலாம், லம்போகினில போலாம். இந்த ரெண்டு திராவிட கட்சிகளையும் வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்துவதுதான் நாம் தமிழ் கட்சியின் இலக்கு. ஆனா குறுக்கே இந்த கௌசிக் வந்தாங்கிற மாதிரி இப்ப இவன் வர்றான். நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஓரமா போங்க. உங்களை ரொம்ப அடிச்சு நீங்க ரொம்ப டயர்டா இருக்கீங்க. இந்த புது பீஸை கொஞ்சம் அடிச்சு பழகிக்கிறோம், அதுக்கு தான் அடிக்கிறோம். கேள்விதான் கேட்கிறோம். கேட்பேன், தொடர்ச்சியா கேட்பேன், தொடர்ச்சியா கேட்போம். தேர்தல் பிரச்சாரம் முழுக்க கேட்போம். வெகுண்டு வெகுண்டு வெடிகுண்டாய் மாறி கேட்போம். கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. நீ அமெரிக்கா எடுத்துக்க, அங்க ட்ரம்ப் நிப்பாரு, இந்த பக்கம் இன்னொரு பிரதமர் அதிபர் வேட்பாளர் நிப்பாரு. ரெண்டு பேரையும் நிப்பாட்டி பேசுவாங்க. ஒருத்தர் ஏ, ஒருத்தர் பி. ரெண்டு பேர்ல யார் சரியா பேசுறாங்களோ, யார் அமெரிக்காவுக்கான பிரச்சனையை தீர்ப்புன்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு ஓட்டு. அப்படி ஸ்டாலின் சித்தப்பு எடப்பாடி, நம்ம பக்கா மாசு, எங்க அண்ணன், நாலு பேரு, நாலு பேரையும் பேச விடு. எங்க அண்ணனை கூட வந்து நீ வந்து முதல்ல கூட பேச விடு, அதுக்கப்புறம் மூணு பேரையும் பேச விடு, இல்ல மூணு பேர் பேசின பிறகு எங்க அண்ணனை பேச விடு, இல்ல நடுவுல பேச விடு, எப்படி வேணாலும் பேச விடு. எங்க அண்ணன் பேச்ச மீறி இந்த மூணு பேரும் பேசிட்டா நாங்கள் நாம் தமிழர் கட்சியில் இருப்பதிலிருந்து விலகிறோம்டா. பேசுவாங்களா? என்ன பேசுவாங்க? ஒருத்தர் துண்டு சீட்டு, ஒருத்தர் லெட்டர் பேடு, இன்னொருத்தர் ஏ ஃபோர் சீட்டு. யாரு துண்டு சீட்டு, யாரு பேடு, யாரு ஏ ஃபோர்னு உங்களுக்கே தெரியும். புரியுதா உங்களுக்கு? எந்த துண்டு சீட்டும் இல்லாமல் உலக அரசியலை உள்ளங்கையில் வைத்திருக்கிற தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். எந்த கேள்வி கேளுங்க, அதுக்கு அவன்கிட்ட பதில் இருக்கும். ஏன்னா அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கு. என் நிலத்தை, என் இனத்தை, என் மொழியை, என் பண்பாட்டை, என் கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்கிற அந்த உன்னதமான நோக்கம் இருக்கிறது. எதுவுமே இல்லாமல் வந்து துள்ள துடிக்க நாற்பத்தோரு பேரை கொண்டுட்டு எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாம என் கூட்டத்துக்கு இனிமேல் நான் தாமதமா வரமாட்டேன், என் தாமதத்தால் இது நிகழ்ந்து விட்டது, என் கூட்டத்துக்கு வரக்கூடிய மக்கள் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும், என் கூட்டத்துக்கு வரக்கூடிய தம்பிமார்கள் மரத்துல ஏறக்கூடாது, டிரான்ஸ்பார்மர்ல ஏறக்கூடாது, போஸ்ட் கம்பத்துல ஏறக்கூடாது என்று ஒரு நாள் கூட சொல்லாத நீ எப்படியடா மக்களுக்கான தலைவனாக இருக்க முடியும்? ஒருத்தன் ஏறி நிக்கிறான் போஸ்ட் கம்பத்துல, இவர் இறங்கு இறங்குன்றாப்ல, அவன் நீங்க முத்தம் கொடுத்தாதான் இறங்குன்றான், நீ இறங்கு நான் முத்தம் கொடுக்கன்றாப்ல. கட்சிக்காரனுக்கும் தொண்டனுக்குமான கான்வர்சேஷனை பாருங்க. கட்சி கூட்டிலிருந்து தொண்டன் கட்சியின் துண்டை தூக்கி தலைவன் மேல எறிகிறான். இந்த இடத்துல இந்த துண்டை தூக்கி என் எங்க தம்பி எங்க அண்ணன் மேல இருந்தா இறங்கி ஒரு மேடை விட்டு ஒரு அடி. ஏய், எந்த துண்டை எறிகிற, எந்த துண்டை எறிகிற? ஈழத்திலும் இமயத்திலும் பரந்த புலிக்கொடி, உலகத்தின் இருபத்தி நாலு நாடுகளை ஆண்ட புலிக்கொடிடா நம் கொடி, எப்படி தூக்கி எறிவ? எங்கள் புலிக்கொடி என்பது, எங்கள் துண்டு என்பது எந்த கட்சிக்காரனும் அப்படி பண்ண மாட்டான். உலகத்திலேயே எங்கள் வீட்டில் பிள்ளை பிறந்தால் எங்கள் துண்டிலே கொடியிலே வாங்குற ஒரு கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எங்கள் கொடியை எங்கள் துண்டை உயிராக உணர்வாக நாங்கள் பார்ப்போம். என்னைக்காவது நாம் தமிழர் கட்சி நான் பார்த்திருக்கேன் பல இடங்கள்ல சாலைகள்ல கொடி கட்டிருப்பாங்க, இந்த மாதிரி கொடியை கட்டிருப்பாங்க. யாரோ ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரன் போவான், கூட்டத்தை கரூர்காரங்க கூட்டத்தை நடத்துறாங்க, பரமத்தி வேலூர்ல இருந்தோ இல்ல ஈரோட்ல இருந்தோ யாரோ ஒருத்தவங்க வருவாங்க. ஒரு கொடி சாய்ந்து கிடந்தால் வண்டி இருசக்கர வாகனமோ இல்லை காரோ ஓரமா நிப்பாட்டி அந்த கொடியை நட்டுட்டு தாண்டா எங்க கட்சிக்காரன் போவான். அவன் தாண்டா நாம் தமிழர் கட்சிக்காரன். இதே கரூர்ல இதே கரூர்ல செப்டம்பர் இருபத்தி ஏழு தவெக பொதுக்கூட்டம். இந்த இடத்துல, இந்த இடம் அந்த இடமா, இந்த இடத்துல ஆயிரம் துண்டு கிடந்துச்சு. இந்த சாக்கடைக்குள்ள, சாக்கடை குழிக்குள்ள ரெண்டாயிரம் செருப்பு கிடந்துச்சு. கட்சியின் துண்டை கூட மதிக்க தெரியாத ஒரு தற்கொலை கூட்டம் தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறது. உன் கட்சி துண்டு தான், ஆனாலும் அதை மதிக்கணும்ல. திமுக மீது நமக்கு விமர்சனம் உண்டு. ஆனா திமுக காரன் பாருங்க, டாஸ்மாக் வாசல்ல படுத்து கிடந்தாலும் துண்டை கட்டியா பிடிச்சிருப்பான்.
உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பேன்னு படிச்சிருப்பான். வேட்டியில கட்டியிருப்பாரு, முரட்டு போதையா இருக்கும். ஆனாலும் ஒரு வேட்டி விட மாட்டாரு. கருப்பு சோப்புடா, வீட்டுல கருப்பு சோப்பு பெயிண்ட் அடிச்சு வைப்பாங்க. நம்ம நக்கலுக்காக சொல்லலைங்க, வீட்டுல கருப்பு சோப்பு பெயிண்ட்ல பார்டர் இருக்கும். சட்டையா கருப்பு சோப்பு, பொட்டா கருப்பு சோப்பு, தாவணியா கருப்பு சோப்பு. கருப்பு சோப்பை மதிப்பான். அந்த கட்சிக்காரன் கரப்ஷன் பண்றான், கமிஷன் பண்றான், கலெக்ஷன் பண்றான், விமர்சனம் இருக்கு. ஆனாலும் அந்த கட்சி துண்டை மதிக்கிறாங்க. ஆர் எஸ் எஸ் நேர் எதிர் தத்துவம். அவன் இந்து முன்னணி என்றால் நாங்கள் வீரத்தமிழர் முன்னணி. அவனுக்கு ராமன் என்றால் எங்களுக்கு ராவணன், அவனுக்கு வீர சிவாஜி என்றால் எங்களுக்கு புலித்தேவன் என்று நிற்கிறோம். ஆனாலும் ஆர் எஸ் எஸ் அவன் துண்டை மதிப்பான், அந்த கொடியை மதிப்பான். கட்சி கொடியை மதிக்கணும், கட்சி துண்டை மதிக்கணும் என்று கத்துக் கொடுக்காத ஒரு கேடுகட்ட தலைவன் இந்த பக்காமாசு. அப்ப என்ன ஒழுக்கத்தை நீ கத்துக் கொடுத்துருக்கிற உங்க கட்சிக்காரனுக்கு? அரசியல் என்பது யாருக்காக? மக்களுக்காக. மக்களை சாக கொடுத்து விட்டு ஓடி போய் சிபிஐ என்கொயரி வச்சா கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும், கரூர் எஸ்பியை வந்து விசாரிச்சா கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கும்னா கரூர் எஸ்பியோ சிபிஐயோ என்னையோ துணிஞ்சு நிக்கணும்டா. ஒரே ஒரு வழக்கு கரூர் காவல்துறை மதியழகன் மேலையும் இந்த நிர்மல்குமார் மேலையும் அப்புறம் இந்த அவன் பேர் என்ன பேரு புசி எண்பத்தி நாலு மேலையும் போட்டுருச்சு. போட்ட உடனே மூணு பேர் மேல தான் வழக்கு. சுவிட்ச் ஆஃப் பண்ணதும் மொத்த கட்சிக்காரன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான். கரூர் காவல்துறை நல்ல காவல்துறை, நான் அதை கண்டிஷன்ல நல்ல காவல்துறை தேடவே இல்லை. அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கரூர் காவல்துறை தேடல. ஆனா கரூர் காவல்துறை தேடவே இல்லை. அவன் என்ஹெச்ல எண்பது கிலோமீட்டர் வேகத்தா போயிட்டு இருக்கான். அந்த கட்சியில கூடிய டாக்டர் பிரபு அவன் கோவால போய் ஒரு ஒரு வாரம் ரெசார்ட், ஒரு வாரம் கழிச்சு செல்போன் ஆன் பண்ணி பார்த்திருக்கான், சிக்னல் வருதுடா, ஆஃப் பண்ணிரு, காவல்துறை தேடிக்கிட்டு இருக்குன்னு. யாரா நீங்க? புசியானதெல்லாம் வந்து உசுருக்கு ஒரு ஆபத்துனா கொய்யால கடல் மேலே ஓடுவோம்னாரு, கடல் மேல ஓடிட்டாப்ல. கடலுக்குள்ள போய் பதீர்கள், கடலுக்குள்ளே புசியானந்து போட்டுக்குள்ளே சென்று இலங்கை சென்றாரா இந்தோனேசியா போனாரா? என்னடா சர்வ இப்படி ஒரு கட்சி எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? மக்கள் செத்து கிடக்காம ஓடிட்டாங்க. மக்களை சாகும் போது நான் காமெடிக்காக சொல்லல, நாற்பத்தோரு பேர் சாக கொடுத்துட்டு ஓடி போற ஒருத்தன் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் நாளைக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஓடி போவானா மாட்டானா என்ற கேள்வியை மான தமிழர்கள் வாழ்கிற இந்த கரூர்ல எழுப்புறோம். ஓடி போவான்ல. இதுக்கெல்லாம் கருத்து கணிப்பு நாற்பது நாற்பத்தி ரெண்டு. திமுக தேர்தல் நின்றுருக்கு, நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு வாக்க வாங்கியிருக்கு, நிரூபிக்கப்பட்டுருச்சு. இந்த தேர்தலை வாங்குமான்னு தேர்தல் வந்தா தெரியும். அதிமுக நாடாளுமன்றத்தை இருபது விழுக்காடு, அதுக்கு முன்னாடி முப்பத்தெட்டு விழுக்காடு வாங்கியிருக்கு தெரியுது. விசிகா வாங்கியிருக்கு தெரியுது. பாமக அஞ்சு விழுக்காடு வாங்கியிருக்கு தெரியுது. பிஜேபி பதினோரு விழுக்காடு வாங்கியிருக்கு தெரியுது கூட்டணியோட. நாம் தமிழர் கட்சி ஒன்னு புள்ளி ஒன்னு நாலு ஏழு எட்டு எட்டு புள்ளி ரெண்டு என்று வாங்கி இருக்கிறது தெரிகிறது. நீ என்ன வாங்கியிருக்க? விளக்கமா தடி வாங்கியிருக்க.
கரூர்ல செருப்படி வாங்கியிருக்க, செருப்படி வாங்கினாரா இல்லையா? ஆனா அதுலயும் ஒரு மான தமிழன் செருப்பை குத்தி எரிஞ்சான் பாரு. டேய் தம்பி, நீ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கும்டா. உலகத்துல பரவாயில்ல, விஜயாவது எவனாவது மக்கள் வாங்கி எடுக்கும், நீ என்ன பெரிய மயிலாண்டியாடா அப்படின்னு தூக்கி எரிஞ்சான் பாரு. அதை உண்மையில பாராட்டணும். அது இந்த இடத்துல பாராட்டணும்னு நினைச்சேன். அவன் யாருன்னு தெரிஞ்சா மேடையில கூட்டு வச்சு பாராட்டியிருப்பேன். அடுத்த முறை சொல்லிட்டு தேர்தல் பிரச்சாரத்தில் உன்னை பாராட்ட தயாரா இருக்கிறோம். தூக்கி எரிஞ்சான். அப்படி எரியணுங்க. என்ன கொள்கை, என்ன கோட்பாடுன்னு கேட்கணும். எதுவுமே இல்லாம நாற்பத்தெட்டு முப்பத்தெட்டு ஏன் நூறையும் வச்சுக்கோ, ஏன் நூறு விழுக்காடு வாக்கு அவருக்கு இருக்குங்க. நாங்கெல்லாம் விலகிடுறோம்ப்பா. நூறு விழுக்காடு பெர்சன்டேஜ் மொத்தமா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. மொத்தமா ஆறு கோடி இருபது லட்சம் ஓட்டு அவருக்கு விழுந்துருங்க. அவர் அன்ன போஸ்ட்டுங்க, அவர் வீட்டிலிருந்து வெளியே வர மாட்டார், அன்ன போஸ்டா தேர்ந்தெடுத்துறோம். மொத்தமா நாங்க ஓட்டே போடல, தேர்தலை புறக்கணிச்சுட்டு இந்த ஊர்ல பிரசிடண்ட் தேர்ந்தெடுப்பாங்கல்ல அன்ன போஸ்டா, அன்ன போஸ்ட், அது மாதிரி அன்ன போஸ்டா தேர்ந்தெடுத்துருவோம். இவர் முதலமைச்சர் இருக்கட்டும். கரூர்ல கூத்தாடிய பார்க்க சனிக்கிழமை கூடின கூட்டத்திற்கு இணையாக திங்கட்கிழமை கொள்கைக்காக கூடி நிற்கிறது பாரு. இதுதான்டா மானத்தமிழர் கூட்டம். நாங்கள் யாரும் திரை பிரபலங்கள் கிடையாது, நடிகன் கிடையாது, கவர்ச்சி கிடையாது, விக்கும் கிடையாது. ஒரிஜினல் எப்படி வேணாலும் பண்ணலாம். விக்கு கிடையாது, டோப்பா கிடையாது, ஒரிஜினல் மேட் இன் தமிழ்நாடு. எங்களுக்கு பேச்சு எங்களை பார்க்க கூடல. சீமான் தம்பிகள் உண்மையை பேசுவார்கள், சத்தியத்தை பேசுவார்கள், மக்களுக்காக பேசுவார்கள் என்பதற்காக கூடி நிற்கிறாங்க. இந்த மண்ணில் ஒரு மாற்றம் நிகழ வேண்டும். தொடர்ச்சியா மாறி மாறி திமுக விட்டா அதிமுக, அதிமுக விட்டா தாமி திமுக என்ற நிலையை உடைத்து இந்த நிலத்தில் ஒரு புதிய ஆற்றல் நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வந்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சி தேஞ்சிருச்சு, காணாம போயிருச்சுங்கிறான். இந்த தேர்தல் களத்துல தெரியும். அதற்கு முன்னாடி திருச்சியில வருகிற பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடக்க இருக்கிற மாற்றத்திற்கான மக்களின் மாநாட்டிலே நாம் தமிழர் கட்சி யார் என்பதை இந்தியாவுக்கு காட்டிருக்கிறோம். வா.